Vatapi மாளிகையில சிவகாமி நல்லா தான் இருந்தா. அதாவது அவ உடம்பு நல்லா இருந்துச்சு. ஆனா அவ மனசு ஒரு செகண்ட் கூட நிம்மதி இல்லாம அலைஞ்சிட்டு இருந்துச்சு. வருஷங்கள் போயிட்டே இருந்துச்சு. வருஷங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு சிவகாமி ஒரு வழி கண்டுபிடிச்சிருந்தா. அவ மாளிகைக்கு பின்னாடி கிணத்துக்கு பக்கத்துல ஒரு பவளமல்லி மரம் இருந்துச்சு. சிவகாமி வாதாபிக்கு வந்த அந்த வருஷத்திலேயே அந்த பவளமல்லி செடியை நட்டு வச்சா. நாகநந்தி அடிகள் அஜந்தா மலை பிரதேசத்தை பத்தி வர்ணிச்சு சொன்னப்போ அங்கெல்லாம் ஆவணி புரட்டாசி மாதங்கள்ல கணக்கே இல்லாம பாரிஜாத பூக்கள் பூக்குன்னும் அந்த பூக்களோட மணம் காத்துல பரவி அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் போதைய உருவாக்கும்னு சொன்னாரு. அதை கேட்ட சிவகாமி அவளுக்கும் ஒரு செடியை கொண்டு வந்து கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டா. சிவகாமி கேட்டு பிக்ஷு இல்லைன்னு சொல்லுவாரா? சீக்கிரமே அங்கிருந்து ஒரு பவளமல்லி செடியை வர வச்சு கொடுத்தாரு. அதுக்கு தண்ணீரோட அவளோட கண்ணீரையும் சேர்த்து பத்திரமா வளர்த்துட்டு வந்தா. அந்த செடியில முதன் முதலா தளிர் விட்டப்போ சிவகாமி அவ்வளோ சந்தோஷப்பட்டா. புதிய கிளை ஒண்ணு வந்தப்போ துக்கத்தினால வெதும்பி போயிருந்த அவ மனசு குதூகலத்தினால பொங்குச்சு. அதுல மொட்டு வந்தப்பவும் பூக்கள் பூத்தப்பவும் அவ கவலையெல்லாம் மறந்து சந்தோஷப்பட்டா. அந்த செடி நல்லா வளர்ந்ததும் அதை வச்சு பருவங்களையும் வருஷங்களையும் கணக்கு பண்ண ஆரம்பிச்சா. மனுஷங்களோட எலும்பே குளிர்ற அளவுக்கு இருந்த பனிக்காலத்துல பவளமல்லி மரத்தோட இலைகள் எல்லாம் காஞ்சு போகும். இளவேநீர் காலத்துல புதிய இளந்தளிர் துளிக்க ஆரம்பிக்கும். முதுவேநீர் காலத்துல மொட்டுகள் அரும்ப ஆரம்பிக்கும். ஆனி ஆடி மாதங்கள்ல அடிக்கிற காத்துல அந்த செடி பேயாட்டம் ஆடி படாத பாடுபடும். ஆவணி புரட்டாசி மாசங்கள்ல பச்சை பசேல்னு இருக்க அதோட இலைகளை மறைக்கிறதுக்கு பூக்கள் போட்டி போட்டுக்கிட்டு பூத்து குலுங்கும். அத சிவகாமி உட்கார்ந்து ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருப்பா. நவராத்திரி அப்போ விஜயதசமி அன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்க கோவில்களை எல்லாம் பவளமல்லி பூக்கள் வச்சு புஷ்ப பாவாடை அலங்காரம் செய்வாங்கன்னு நினைச்சுப்பா. அதோட அவ வாதாபிக்கு வந்து ஒரு விஜயதசமி ஆயிடுச்சுன்னு கணக்கு போடுவா. இப்படி கணக்கு போட்டு வந்ததுல சிவகாமி வாதாபி நகரத்துக்கு வந்து இப்போது ஒன்பது வருஷங்கள் ஆகிவிட்டன. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.